வணக்கம் நண்பர்களே, கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பு தொழிலில் இருக்கிறவங்க அவசியமாக ட்ரையல் பேட்ச் போடணுங்க. ட்ரையல் பேட்சோட முக்கியத்துவம் என்ன, ட்ரையல் பேட்ச் போடுறதுக்கு என்ன உபகரணங்கள் தேவை அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. ட்ரையல் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் அளவுக்கு போட்டால் போதுங்க, இல்லைன்னா ஐநூறு எம்எல் அளவுக்கு செஞ்சால் கூட போதுங்க. ட்ரையல் பேட்ச் செஞ்சு அந்த ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாக வந்துடுச்சுன்னா அதில் நாம் மூணு விஷயங்களை உறுதிப்படுத்தலாங்க. அதாவது நம்ம ஃபாலோ பண்ணுற ஃபார்முலா கரெக்டாக இருக்குது, நாம் பயன்படுத்துகிற ரா மெட்டீரியல்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்குது, நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் செய்யக்கூடிய ஸ்கில் இருக்குது. சப்போஸ் குவாலிட்டி சரியில்லைன்னா இது மூணில் ஏதோ ஒரு விஷயம் இல்லை ரெண்டு விஷயம் தவறாக இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ அதை எதுன்னு பார்த்து சரி பண்ணி திருப்பி நம்ம ஒரு முறை ட்ரையல் பேட்ச் செஞ்சு பார்க்கணுங்க. ட்ரையல் பேட்ச் நல்ல குவாலிட்டியாக வந்த பிறகு செகண்ட் டைமும் தேர்ட் டைமும் செஞ்சு பார்க்கணுங்க, அதே மாதிரி குவாலிட்டி வருதான்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா பிஸ்னஸில் வெற்றி பெறுவதற்கு குவாலிட்டி முக்கியம் கிடையாது, தொடர்ச்சியான குவாலிட்டி, அதாவது கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியங்க. இந்த முறை என்ன குவாலிட்டி தரீங்களோ அதே குவாலிட்டி அடுத்த முறை தரணும், அதுக்கு அடுத்த முறையும் கொடுக்கணும். ஸோ நல்ல குவாலிட்டி கொடுக்குறவங்க தான் பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. மீடியம் குவாலிட்டியும் கொடுக்கலாம், லோ குவாலிட்டியும் கொடுக்கலாம், பட் அதில் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும், புரியுதுங்களா? ஸோ அஞ்சு ரூபாய்க்கு இட்லி சேல்ஸ் பண்ணாலும் அதை வாங்குற கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, ஐம்பது ரூபாய்க்கு இட்லி சேல்ஸ் பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அஞ்சு ரூபாய்க்கு இட்லிக்கு என்ன மாதிரி கொடுக்குறீங்களோ அதுக்குன்னு வர கஸ்டமர் நெக்ஸ்ட் டைம் வந்து அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுதான் கன்சிஸ்டன்சி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், ட்ரையல் பேட்ச் போடாமல் நம்ம வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி முடிச்சிட்டோம், அந்த ப்ராடக்ட் குவாலிட்டி சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரீப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரீப்ராசஸ் பண்ணாலும் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். அப்படியே ரீப்ராசஸ் பண்ணாலும் அது ஒரிஜினல் குவாலிட்டி மாதிரி வராது. ஸோ அந்த ப்ராடக்டை நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், அதை நம்மளால் சேல்ஸ் பண்ணவும் முடியாது, கஸ்டமர்ஸுக்கு கொடுத்தா பிஸ்னஸ் போயிடும், பொருளாதார இழப்புங்கிறதையும் தாண்டி ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஸோ இதுதாங்க ட்ரையல் பேட்சோட முக்கியத்துவம். ஒரு ப்ராசஸ் பல்காக பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி பல்காக பண்ண போகிறீங்களோ அதே மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி ஒரு ட்ரையல் பேட்ச் முன்னாடி நாள் செஞ்சு பார்க்கணுங்க. இந்த மாதிரி சின்ன ஸ்கேலில் பண்ணுற நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் ட்ரையல் பேட்ச் பண்ணுறது இல்லைங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு அந்த ட்ரையல் பேட்சை செய்கிறதுக்குரிய செட்டப் இருக்கிறது இல்லை. இந்த செட்டப் அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு ட்ரையல் பேட்ச் செஞ்சு முடிச்சிடலாங்க. அவங்க உறுதிப்படுத்திடலாம் இந்த மெட்டீரியல்ஸ் கரெக்டாக இருக்கா இல்லையா, நம்ம செய்கிற மெத்தட் கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது. ஸோ ஒரு ட்ரையல் பேட்ச் செய்கிறதுக்கு என்ன உபகரணங்கள் தேவை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க.
இந்த ட்ரையல் பேட்ச் செட்டப் பிஸ்னஸ் ஓனர்ஸுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கூல் லெவலில், காலேஜ் லெவலில் யார் கெமிஸ்ட்ரி ஒரு பேப்பரை படிச்சிருக்காங்களோ எல்லாருக்குமே இந்த ட்ரையல் பேட்ச் செட்டப் இருந்தால் அவங்க வீட்டுக்கு தேவையான கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் அவங்க செஞ்சு முடிச்சுக்கலாங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் மட்டும் இருந்தால் போதும் அவங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா ப்ராடக்ட்ஸ், எல்லா மெட்டீரியல்ஸுமே அமேசானில் கிடைக்குதுங்க. இல்லைனா உங்கள் ஊர்லேயே நியர்பை சூப்பர் மார்க்கெட்டில், இல்லைனா வந்து ஏதாவது ஸ்டேஷ்னரி ஷாப்லேயே கிடைக்குங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரலாம். இது வந்து டிஜிட்டல் வெயிங் ஸ்கேலுங்க. நூற்றி எண்பது கிராம் வரைக்கும் இதில் வெயிட் போடலாங்க. வெயிட் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். இது போதுமானது. தேவைப்பட்டால் இன்னும் பெரிய ஸ்கேல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து ஹேண்ட் பிளெண்டர். ஹேண்ட் பிளெண்டர் நிறைய பிராண்டில் கிடைக்குதுங்க. ஏதோ ஒரு பிராண்ட் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது ரொம்ப எசென்ஷியலான மெட்டீரியலுங்க. கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அந்த பிளெண்டிங் தான் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். சப்போஸ் உடனடியாக பிளெண்டிங் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒரு பீட்டர் கூட வச்சுக்கலாங்க. பீட்டர் கூட இல்லைன்னா சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் கூட நீங்கள் யூஸ் படுத்தலாங்க பிளெண்டர் பர்பஸ்க்காக. ஆனால் ஒரு ஸ்டிக் மட்டும் வச்சு கலக்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் ட்ரையல் பேட்ச் எஃபெக்டிவாக இருக்காது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்து இது பிளாஸ்டிக் மெஷரிங் ஜார். இதில் வந்து ஒன் டு டுவெல் எம்எல் வரைக்கும் கிராஜுவேஷன் இருக்குங்க. அதாவது கோடு போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ பன்னெண்டு எம்எல்குள்ளே எவ்வளோ வளர்ந்து எடுக்கணுன்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். குறைவாக நம்ம அந்த பர்ஃப்யூம் பயன்படுத்துவோம் இல்லையா, பர்ஃப்யூம், ப்ரிசர்வேட்டிவ், ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல்ஸுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி twenty five M L capacity measuring jar இருக்குது, ஃபிஃப்டி எம்எல் இருக்குது, ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது, டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் வரைக்கும் எவ்வளோ வேணால் நம்ம எக்ஸாக்டாக மெஷர் பண்ணி எடுக்கலாங்க. இது கிளாஸ்லேயும் இருக்குது, பட் பிளாஸ்டிக்கில் வாங்கினாலே போதுமானது. அடுத்து பீக்கருங்க. இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி பீக்கர் இருக்குது, two fifty M L capacity beaker இருக்குது. ரெண்டுத்துலேயும் நீங்கள் ஒரு நாலு பீக்கர் வச்சுக்கிட்டால் கூட போதுமானது. பீக்கரில் பார்க்கும்போது அந்த கிளாரிட்டி, டிரான்ஸ்பரன்சி, கீழே ஏதாவது செட்டிலாக இருக்கா, மேலே ஏதாவது லேயர் மிதக்குதா, ஸோ கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அந்த கிளியர் அப்சர்வேஷன் கிடைக்குங்க. இதை நம்ம பிளாஸ்டிக்கில் பார்க்கும்போது தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிளாஸ் பீக்கர் வாங்குறது நல்ல விஷயங்க. பிளாஸ்டிக்லேயும் பீக்கர்ஸ் இருக்குது, அதையும் பயன்படுத்தலாம். பட் சில பர்பஸ்க்கு கிளாஸ் பீக்கர் ரொம்ப பெட்டராக இருக்கும். இது வந்து ட்ராப்பருங்க. அதாவது இதில் வந்து அதாவது இதில் கிராஜுவேஷன் போட்டுருக்கும். பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் அந்த கிராஜுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ மிக குறைந்த அளவு பயன்படுத்தும் போது, இப்போ நம்ம ப்ரிசர்வேட்டிவ்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப குறைவாக தான் போடுவேன், பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தான் போடுவேன். இல்லைன்னா பர்ஃப்யூம் ரொம்ப குறைவாக தான் போடுவேன். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு இந்த ட்ராப்பர் நான் யூஸ் படுத்திக்குவாங்க.
அடுத்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் மக் வாங்கிக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் மக்கில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மெஷரிங்கும் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பிளாஸ்டிக் மக் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மெஷரிங் ஜாரு வாங்கிடலாம். இது டூ லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த two litre capacity measuring jar வாங்கினோம்னா நம்மளுக்கு மல்டி பர்பஸ் யூஸ் ஆகுங்க. எப்போல்லாம் நம்ம ஒன் லிட்டர் ட்ரையல் பேட்ச் போடுறோமோ அப்போல்லாம் இந்த டூ லிட்டர் கெப்பாசிட்டி நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது ரொம்ப நீளமாக இருக்கிறதால நம்மளுக்கு அந்த ஓவர்ஃப்ளோ ஆகாது. ஸ்பூன் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா வச்சுக்கலாங்க. இடையில இடையில வாஷ் பண்ணி யூஸ் படுத்தக்கூடாது. ஒரு ப்ராசஸ் ட்ரையல் பேட்ச் போடுறோம்னா நம்ம நிறைய ஸ்பூன், பத்து ஸ்பூனான குறைஞ்சபட்சம் வச்சுருக்கணும். ஒரு மெட்டீரியல் ஒரு ஸ்பூனில் எடுத்தோம்னா அந்த ஸ்பூனை வாஷிங் போட்டுடணும். ஸோ கம்ப்ளீட் அந்த ப்ராசஸ் முடிக்கிற வரைக்கும், ட்ரையல் பேட்ச் முடிக்கிற வரைக்கும் இடையில நம்ம எதையுமே வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு அந்த மெட்டீரியல்ஸ், அதாவது அந்த உபகரணங்கள் நம்ம எக்ஸ் குறிப்பாக ஸ்பூன்லாம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணுங்க. நம்ம வாஷ் பண்ண ஸ்பூனை என்ன தான் நம்ம துணியில் தொடச்சிட்டு திருப்பி இன்னொரு இடத்துல பயன்படுத்தினாலும் அதில் இருக்கிற மாய்ச்சர் உள்ளே போச்சுன்னா அந்த மெட்டீரியலோட நேச்சர் மாறிடுங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஸ்பூனை யூஸ் படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். ட்ரையான பிறகு தான் யூஸ் படுத்தணும். அதே மாதிரி சில ஏர்டைட் டப்பாங்க வாங்கி வச்சுக்கலாங்க பிளாஸ்டிக்கில். ஸோ இதை நம்ம ப்ராசஸ் பண்ணி முடித்த பிறகு இதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஏர்டைட்டில் க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் இதுலேருந்தே எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாங்க. இது பிஹெச் பேப்பருங்க. பிஹெச் பேப்பர் பொறுத்த வரைக்கும் உங்கள் ப்ராசஸ் தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஃபுல் பேக்கிங் அப்படியே நீங்கள் கையில் தொட்டிங்கன்னா எல்லாமே கலர் மாறிடும். அதனால் அது மாதிரி பண்ணக்கூடாது. இதன் கூட உங்கள் சேஃப்டிக்காக ஒரு கோகுல்ஸும் ஒரு ஹேண்ட் க்ளவுஸும் வாங்கிக்கிட்டிங்கன்னா இன்னும் சேஃபாக இருக்குங்க.